உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த முன்ஜென்ம கர்மானால நான் இந்த பிறவியில் ஒரு பயங்கரமான பிரச்சனையை வந்து சந்திச்சிட்டு இருக்கேன், ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
கேட்க திறனற்ற உயிருக்கு மறு உயிர் கொடுக்கணும்.
இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட குடும்பத்துல பெண் சாபம் இருக்கு அப்படிங்கறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நிறைய அறிகுறிகள் சொல்லலாம். மெயினாக ஊனம், இவங்க ஊனப்படுறது, தானே ரொம்ப கஷ்டப்படுறது, பொருளாதார விரட்சியில் ரொம்ப பின்வாங்கிறது, கடனுக்கு ஆளாகிறது, அவமான அசிங்கங்கள் படுறது.
அதற்கு ஏதாவது பரிகாரங்களோ இல்லை கோவில் ஸ்தலங்களோ வந்து வழிபட்டு அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய முறைகள் ஏதாவது இருக்கா?
காசிக்கு தான் போகணும். அங்கே மட்டும் நீங்கள் போய் அங்கேயே நீங்கள் தொண்டு செஞ்சு, அங்கேயே பணிவிடை பண்ணி, அங்கேயே யாசகம் எடுத்து, நீங்கள் அங்கேயே சில பொருள்கள், மாந்திரிகத்துக்கு தேவையான பொருள், ஒரு மாந்திரிகருக்கு தேவையான சக்திகள் அங்கே கிடைக்கும். அது மத்தியில் உட்காந்து நீங்கள் உங்களுடைய உபாசன தெய்வங்களை கூப்பிடும் பொழுதோ இல்லை மந்திர உச்சாரணங்கள் பண்ணும் பொழுதோ உங்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும்.
பித்ரு சாபம் நீக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம்?
ராமேஸ்வரம் போகலாம். வேற எங்கேயும் அந்த அளவுக்கு பரிகாரங்களில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாள மாந்திரிகர் N.N. Chandrakumar அவர்கள் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ manthrikam ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இந்த manthrikam ரீதியாக நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த karma. ஸோ கர்மாவை நீக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிறவி வந்து பிறந்திருக்கோம். அதை நீக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு பிறவியாக நம்ம அடுத்தடுத்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த முன்ஜென்ம கர்மானால நான் இந்த பிறவியில் ஒரு பயங்கரமான பிரச்சனையை வந்து சந்திச்சிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனையிலேருந்து நான் நிவர்த்தி ஆகணும், இல்லை ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சால் அது குறையுமா, அந்த பிரச்சனை குறையுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
இருக்குது. ரொம்ப அற்புதமான கேள்வி. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, ஒரு பூர்வ ஜென்ம பூர்வ புண்ணியா கர்மாவினைன்னு தான் நம்ம அதை சொல்கிறது.
ம்
பூர்வ ஜென்ம கர்மாவினைன்னு சொல்கிறது இல்லை, பூர்வ புண்ணியா கர்மாவினை.
ம்
இப்போ நம்ம அதை நிறையா பேசியிருக்கோம். நம்ம சேர்க்குற சொத்து மட்டும் நம்ம வாரிசுக்கு பங்கு கிடையாது, நம்ம செய்கிற பாவங்களிலேயும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாமலே முன்னோர்கள் பண்ணின பாவங்கள், அதில் பர்டிகுலராக பெண் சாபத்தை நம்ம எடுத்துக்கலாம், காராம்பசி தோழம் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ம் ம்
இன்னும் நிறையா வாயில்லா ஜீவராசிகள், கேட்க திறனற்ற உயிர்களை கொடுமைப்படுத்தி பண்ணும் பொழுது அது கர்மாவில் சேரும்.
ஓகே. ம்
அப்போ கர்மாவில் சேரும் பொழுது இந்த சங்கதிகளுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது இருக்காமல் இருக்கும்.
ம்
தொழில் முடக்கங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குலதெய்வத்தோட அனுகிரகம், ரொம்ப விரக்தியான மனநிலைமை, தேவையில்லாத பெரிய நோய்களுக்கு, கேன்சரு இல்லை வேறு வேறு அந்த மாதிரி குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு ஆளாகிறது, குடும்பமே ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கிறது.
ம் ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூர்வ புண்ணிய karma vinai வரும்.
ம்
இதை நீங்கள் எதை வச்சு கணிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகத்தை வச்சு கணிச்சிருவாங்க.
ம்
ஒருத்தருடைய சாதக கட்டத்தில் எந்த மாதிரி பூர்வ புண்ணிய karma vinai இருக்குது, மூல திரிகோண ஸ்தானம் சொல்லி பார்ப்பாங்க அதில். அப்போ நம்ம மாந்திரிகரும் சோபி முறையில் இல்லை கற்பூர பிரசன்னத்தில் இல்லை வலம்புரி பிரசன்னத்தில் இல்லை வெத்தலை பிரசன்னத்தில் பார்க்கலாம், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதர்வனம், மற்றபடி உங்களுக்கு ஓலை சுவடி, 18 சித்தர்கள், ஆன்மீகவாதிகள், நம்பூதிரிகள், இன்னும் அதை தாண்டி நிறையா சோதிட பிரசன்ன ஆராய்ச்சியாளர்கள், சாதகம் பார்க்குறவங்க, இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்க திறனற்ற உயிருக்கு மறு உயிர் கொடுக்கணும்.
ம். ம். ஆ.
ஆக்கல் அழித்தல் காத்தல் இது ஈசன்கிட்ட தான் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம போய் ஒருத்தருக்கு உயிரை கொடுத்துட முடியாது.
கண்டிப்பா.
ஒரு பொன் பொருளை கொடுக்கலாம், ஏதேனும் உதவிகள் பண்ணலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், உயிர் கொடுக்க முடியாது நம்மள, அந்த சக்தி நம்மகிட்ட இல்லை.
ம்.
ஆனால் அந்த கேட்க திறனற்ற உயிருக்கு மறு உயிர் தரும் பொழுது கடவுள் செய்யக்கூடிய ஒரு வேலை, கடவுளால் மட்டும்தான் அதை பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ நீ ஒரு மனிதனாக பிறந்து அந்த வேலையை நீ பண்ணியிருக்கான் பொழுது கடவுள் என்ன பண்ணுறாருன்னா ஒன்றை நோட் பண்ணுறாரு.
ம்.
நோட் பண்ணி பாவங்களுக்கு பூரா டிக் முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கு பிறகு அந்த ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செய்யப்பட்ட பாவம் போகிறதா, இதை தாண்டி ஒரு பரிகாரம் இருக்கா? இல்லை.
ம்.
வேற வந்து நீங்கள் ஹோமங்கள் பண்ணுறதோ, கோயிலுக்கு போகிறதோ, உண்டியலில் பணம் போடுறதோ, இல்லை யாகங்கள் பண்ணுறதோ, அர்ச்சனை பண்ணுறதோ, அது இது அதெல்லாம் எல்லாம் இல்லை. நீங்கள் நாளைக்கு அறுக்க போகிற மாட்டை பேரம் பேசாமல் வாங்கி விட்டால் இந்த பாவத்திலிருந்து தப்பிக்கலாம்னு 18 சித்தர்கள் அருளப்பட்டது, ஓலை சுவடிகளால் சொல்லப்பட்டது, வேதங்களும் இதுதான் சொல்லுது.
ஓகே. ஓகே.
இப்படி ஒரு பரிகாரம் இருக்குது.
ம்.
ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம நிறைய பூஜைகள் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய தாந்திரிகம் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், இருந்தும் நம்ம பிரச்சனை குறையலை அப்படின்னா karma ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அந்தந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல செயல்கள் நடக்கும். அப்போ இதை பண்ணி நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து பொதுவாக வந்து சாபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக பார்க்கப்படுது, முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பெண் சாபம் தான் அதிகமாக ஒரு குடும்ப வம்சாவளியவே வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட குடும்பத்தில் ஒரு பெண் சாபம் இருந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஆபத்தை வந்து அந்த குடும்பத்திற்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட குடும்பத்தில் பெண் சாபம் இருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பெண்ணை நம்ப வச்சு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு ரொம்ப ஆசையை காட்டி அவங்கள மிஸ்யூஸ் பண்ணி அப்புறம் பிறகு அவங்கள கலட்டி விடும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை வாரி தூத்துறது, நிறைய சாபங்கள் விடுறது.
ம். ம்.
இப்போ ஆண்களுக்கு ஒரு துரோகம் நடக்கும் பொழுது ஒரு 2 நாளோ 3 நாளோ கஷ்டப்படுவான், மனசளவில் நொம்பலப்படுவான், வேதனைப்படுவான். அதிகமாக அழுக தெரியாது. ஒரு சில பேர் பாத்ரூமில் நின்று தனியாக அழுகிறதோ இல்லை தனியாக பண்ணுறதோ உண்டு.
ம். ம்.
ஆனால் பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அநீதி நடக்கும்போது, ஒரு துரோகம் நடக்கும்போது, ஒரு ஏமாற்றம் நடக்கும் பொழுது அவங்க 1000 பேர் இருந்தாலும் அழுவாங்க.
ம்.
அழுக ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப வேதனைப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம் இல்லையா, வந்ததுமே அழுகையோடு தான் உள்ளே வருவாங்க, இந்த மாதிரி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அவங்க மண்ணவாரி தூத்தும் பொழுதோ இல்லை ஏதேனும் கோயில் குளங்களில் போய் வேண்டிக்கும் பொழுதோ அது சாபமாக மாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்போ என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வார்த்தையை 100 தடவை சொன்னோம்னா அது ஒரு பிரகாடனம், அதிக 1000 தடவை சொன்னோம்னா மந்திர சக்தி, அதிக லட்சம் தடவை சொல்லியாச்சுன்னா உரு.
ம். ஓகே. ம்.
பவர் ஜாஸ்தி ஆகிடும்.
ஓகே.
அவ்வளவுதான் விஷயம். அப்போ ஒருத்தன் பேரை வந்து அவங்க அடிக்கடி அவன் வீணாக போயிடணும், என்ன கெடுத்துட்டான், அவன் வீணாக போயிடணும், என்ன கெடுத்துட்டான் அப்படின்னு உங்களுக்கு நாளடைவு. பெண்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க அந்த துரோகத்தை. ஒரு 5 மாதமோ 1 வருஷமோ 2 வருஷமோ மாறி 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 அந்த நடந்த சம்பவத்தை நினச்சி மண்ணை வாரி தூத்துறது, அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இப்படி சொல்லும் பொழுது பிரபஞ்சத்தில் அது வந்து சக்தியாக மாறிடும், பிரளயமாக மாறிடும், அது சாபமாக மாறும்.
ம். ஓகே.
அப்போ இவங்களுக்கு அந்த சாபம் பாதிக்கும். மெயினாக ஊனமாக குழந்தை பிறக்கும்.
ஓகே. அவங்களோட குடும்பத்துல.
பெண் சாபம் இருந்தால் ஒரு குடும்பத்தில் ஊனமாக குழந்தை பிறக்கும், வாய் பேசாத ஊமையாக பிறக்கும், மூல வளர்ச்சி இல்லாமல் பிறக்கும், கைகால் விளங்காமல் பிறக்கும்.
ம். ஓகே. ம்.
அப்போ அந்த குழந்தையை இவன் பார்த்து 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 நொம்பலத்துக்கு ஆளாகும்.
ம்.
தன்னுடைய குழந்தை ஆடணும், சிரிக்கணும், ஓடணும், விளையாடணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்.
பிறந்த குழந்தை மல்லாந்தே கிடக்கு, எந்த உசுப்பமும் இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்குது, கை கால் வரலை, வாய் பேச முடியலை, காது கேட்கலை, மற்ற குழந்தைங்க மாதிரி விளையாடலை போகலை அப்படின்னா அவன் ஒரு பெண் சாபத்துக்கு ஆளாயிருக்கான்னு அர்த்தம்.
ம். ம்.
இது நான் வந்து லைஃப் லாங் இது கஷ்டத்தை கொடுக்கும்.
ஓகே. ம்.
பார்க்க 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 வேதனை ரொம்ப ஜாஸ்தி அடைவாங்க.
ம்.
அது ஒன்றாச்சா.
ஓகே.
அடுத்தது பெண் சாபம் இருந்தால் விபத்துகள் ஏற்பட்டு இவங்க கையை காலை இழந்துருவாங்க.
ஓகே. ஸோ அவங்களாவே அவங்களோட குடும்பத்துல ஒருத்தர்.
உரிய கையால் சாப்பிட்றது, உரிய கையால் தன்னுடைய கழிவு பகுதிகளை சுத்தப்படுத்திக்கிறது.
ம்.
அப்புறம் நல்லா இருக்கிற மனைவியை வந்து திடீர்னு இறந்துருவாங்க.
ம்.
அப்புறம் இவங்களா சமையல் பண்ணுறது, இவங்களா வீடு வாசல் சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் சொல்லலாம். மெயினாக ஊனம், இவங்க ஊனப்படுறது, தானே ரொம்ப கஷ்டப்படுறது, பொருளாதார விரட்சியில் ரொம்ப பின்வாங்கிறது, கடனுக்கு ஆளாகிறது, அவமான அசிங்கங்கள் படுறது, ஒவ்வொருத்தருடைய சாபத்தை பொறுத்து இருக்கு.
ம். ம்.
ஒருத்தன் ஒரு பெண்ணை ஏமாத்தினான்னா அதுக்கு தகுந்தாற் போல, ஒரு 2-3 பொண்ணை ஏமாத்துறான்னா அதுக்கு தகுந்தாற் போல, ஒரு 10-15 ஏமாத்துறான்னா அதுக்கு தகுந்தாற் போல.
ஓகே. ம். ஓகே.
நீ எந்த அளவுக்கு கர்மாவை சேர்க்கிறியோ அந்த அளவுக்கு தண்டனை.
ம்.
தப்பு பண்ணினவன் தண்டனை அணிவிக்கணும், உப்பு பண்ணினவன் தண்ணி, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்.
கண்டிப்பா.
அவங்கவங்க கர்மாவுக்கு தகுந்தாற் போல அதுக்கு தகுந்தாற் போல மேலே இருந்து வரும் தண்டனை, அதை அணிவிச்சு தான் ஆகணும்.
ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் பார்க்க போனால் கருட புராணம் அதில் பார்த்துருக்கலாம்.
ம்.
புலோகத்தில் என்ன தப்பு செஞ்சினா சொர்க்கத்திலையோ நரகத்திலையோ இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் வறுக்கிறது, அது கூட ஒரு படம் வந்துச்சு இல்லையா?
மேலோகத்துல. ம். ஆமா. அந்நியன்கிற படமும் கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், கருட புராணம் வந்து உண்மை. நீ புலோகத்தில் இந்த தப்பு பண்ணினா மேலோகத்தில் இதுக்கு உண்டான தண்டனை, எண்ணெய் சட்டியில் வறுக்கிறது, பாம்புங்கள் இருக்கிற கூட்டத்தில் போடுறது, அப்புறம் சுடுதண்ணியில் இறக்குறது, இதெல்லாம் நம்ம பார்த்ததில்லை.
ம். ம்.
ஆனால் கருட புராணங்கிறது உண்மை, தப்புக்கு தகுந்தாற் போல.
கண்
இதை ஒரு சில பேர் இறந்ததுக்கு பிறகு ஆத்மாவாக மாறி மேலே போய் சொற்குலகமாக நரகமாங்கிறது அங்கே முடிவு பண்ணுறது. சில பேர் இங்கே இருக்கும் பொழுதே சொர்க்கமாகவும் வாழ்ந்துட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கு, துணிக்கு, மற்ற விஷயங்களுக்கு, கை காலை இழந்துடுறது, பிச்சை எடுக்கிறது, இதெல்லாம் உண்டு இல்லையா?
ம். கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் karma தான்.
ஓகே.
நல்லா வாழ்ந்துருப்பான் 40 வயசு வரைக்கும் ஆகா ஓகான்னு, திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிருக்கும்.
ம்.
நடு ரோட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு சொல்லுவாங்க, சிரமப்பட்டேன்னு சொல்லுவாங்க.
அவன் செஞ்ச கர்மாவுக்கு தகுந்தாறு போல. புண்ணியம் பண்ணினியா இவ்வளோ நாள் நல்லா இருக்கலாம், அதுக்கு மேலே கர்மா தொடர ஆரம்பிச்சிடும், பாவத்துக்கு தகுந்தாறு போல.
ம்.
ரெண்டுமே இங்கே தான்.
கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி இப்போ பெண் சாபம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நான் முன் ஜென்மத்துல நான் பண்ண தெரியாம பண்ண ஒரு கர்ம வினைக்காக நான் ஏன் இந்த ஜென்மத்துல ஒரு தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதற்கு ஏதாவது பரிகாரங்களோ இல்லை கோவில் ஸ்தலங்களோ வந்து வழிபட்டு அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய முறைகள் ஏதாவது இருக்கா?
சிவனடியார் பிறவியே வேண்டான்னு சொல்லி தானே சிவனே கதின்னு போகிறது. எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம், நான் நிறைய பிறவிகள் எடுத்துட்டேன்.
ம்.
அதில் கூட வருமே உங்களுக்கு, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பேயாகி பிசாசாகி சித்தனாகி சிவனாகி அப்படின்ட்டு அது ஒரு வாக்கியம் இருக்குது, சிவன் வாக்கியம்.
ம். ஆமா.
எனக்கு முழுசாக தெரியாது.
ஆ.
இவ்வளோ பிறவிகள் எடுத்தேன் எம்பெருமானே, நான் என்ன பிறவி செஞ்சேனோ எனக்கு இரும மறுபிறவி வேண்டான்னு சொல்லி தான் சிவனடியாராக மாறுறது. இதில் சிவனடியாராக மாறுறதுன்னா நீங்கள் திருவண்ணாமலையில் போய் இருக்கிறதோ இல்லை மற்ற சிவாலயங்களில் இருக்கிறதோ சாத்தியம் அல்ல.
ம்.
அது முழு சிவனடியாராக நீங்கள் ஆக முடியாது. காசிக்கு தான் போகணும்.
ஓகே.
அங்கே மட்டும் நீங்கள் போய் அங்கேயே நீங்கள் தொண்டு செஞ்சு அங்கேயே பணிவிடை பண்ணி அங்கேயே யாசகம் எடுத்து நீங்கள் அங்கேயே மடித்து போய் அங்கேயே இறந்து போய் உங்களை அங்கே தீயிட்டு சாம்பலை ஆனால் மட்டும்தான் மறுபிறவி உங்களுக்கு இல்லை.
ம். ம்.
அது நீங்கள் காசி தான் போகணும்.
ஆ.
அங்கே ஒரு சில பேர் நான் அகோரி ஆச்சா பூச்சா அப்படி இப்படிம்பாங்க, அதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் சிவனடியாராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபிறவி வேண்டாம்.
ம்.
நான் நிறையா கர்மா பண்ணிட்டேன், போன ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டம், ஒரு ராட்சசி எனக்கு மனைவியாக கொடுத்துட்ட, அடங்காத பிள்ளைங்களை கொடுத்துட்ட, இதில் நிறைய பேர் புலம்புறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி வரும் உங்களுக்கு தண்டனைகள் வந்து நிறைய வரும்.
ம்.
அப்போ எதுவுமே வேண்டாம். கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள்லாம் பிறந்து இவனால் வந்து அந்த சம்சாரி குடும்பத்தை தாங்க முடியலை, அதை சமாளிக்க முடியலை, பேஸ் பண்ண முடியலன்னு தான் நேராக வாரணாசி காசி கிளம்பிடுறது.
ம். ஆமா.
எடுத்து பிறந்த உடனே ஒருத்தன் சின்ன வயசுலேயே நான் 10 வயசில் வந்தேன், 15 வயசில் வந்தேன் என்னெல்லாம் சொல்ல முடியாது. 40 வயசு 45 வயசு வெறுத்து போகிறது தானே. மனைவி மேலே வெறுத்து, குழந்தைங்களை வெறுத்து, குடும்பத்தை வெறுத்து, ஆமாம் எனக்கு இனி வேண்டாம், நான் சிவனடியாராக மாறுறேன், சிவனுக்கு சரணாகதி அடைகிறேன், அவர் பக்கத்திலே இருக்க விரும்புகிறேன், எந்த பிறவியும் எடுக்க நான் விரும்பலை, ஆடாகவோ மாடாகவோ புல்லாகவோ புழுவாகவோ மனிதனாக எந்த பிறவியுமே எனக்கு வேண்டாம், சிவன் பெருமன் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் காசி தான் போகணும்.
ஆமா. எல்லாருமே வயதான காலத்துல தானே காசி போறாங்க. ம்.
அங்கே தான் மணிகர்ணிகை இருக்குது, காசி இருக்குது, பார்வதி அம்பாளோட மூக்குத்தி தொலைஞ்ச இடம் தான் அந்த மணிகர்ணிகை.
ம். ம்.
அங்கே தேட சொல்லி தான் அந்த மக்கள் அங்கே இன்னமும் அது விட்ட சாபம்தான். இந்த இடத்துல எரியப்பட்ட தீபம் இன்னும் அணையக்கூடாதுன்னு வருஷம் 360 நாளும் பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னமும் அது அணையலை.
ஓகே.
அதனால நீங்கள் காசி போய் சிவனடியாராக மாறும் பொழுது மறுபிறவி இல்லை. இது சொல்லப்படுது, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் பிறவியே, அது மனித பிறவி.
ம். கண்டிப்பா.
இருக்கிறதுலே ரொம்ப மோசம் மட்டமான ஒரு பிறவினா மனித பிறவி தான். அமெரிக்காவில் இருக்கிற அதிபரிலிருந்து ஆண்டிப்பட்டியில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு வரைக்கும் சகல பிரச்சனைகளும் இருக்குது.
ம்.
இதில் ஒரு சில பேர் வெளியில் சொல்கிறான், ஒரு சில பேர் சொல்லலை.
கண்டிப்பா.
பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. இன்னைக்கு இந்தியாவினுடைய நம்பர் பணக்காரர் முகேஷ் அம்பானி இருக்காரு, 3 வேளை அவர் செஞ்சு தான் ஆகணும். என்னதான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் உணவு பசிச்சா அவர் சாப்பிட்டு தான் ஆகணும், தூக்கம் அவர் தூங்கி தான் ஆகணும், கழிவை அவர் கழிச்சு தான் ஆகணும்.
ம். ம்.
எனக்காக நீ தூங்கு, மாதம் 1 கோடி ரூபாய் சம்பளம் சாத்தியமா?
இல்லை.
முடியாது.
எனக்கு பசிக்குது, நீ சாப்பிடு, 2 கோடி ரூபா சம்பளம், சாத்தியமா?
கிடையாது.
இல்லை. எனக்கு கழிவு வருது, யூரின் வருது, எனக்காக நீ பாஸ் பண்ணு, 5 கோடி ரூபா சம்பளம், சாத்தியமா? இல்லை. உனக்கும் karma தான்.
ம்.
பணத்தை நிறையா கொடுத்துருக்காரு, ஆனால் கர்மாவை நீ அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
இந்த 3 வேலையை நீ செஞ்சு தான் ஆகணுங்கிறதுனால தான் அதை மனிதனாகவே செட் பண்ணப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
இல்லைன்னா வேற மாதிரி கூட அவர் பண்ணியிருக்கலாம். இது கர்மாவை நீங்கள் கழிச்சு தான் ஆகணும். மறுபிறவி வேணான்னா காசி போகலாம்.
ஓகே. ஸோ காசியில போய் என்ன பண்ணலாம் சார்? ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த அகோரியா மாறினவங்களும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. காசியில போய் ஒரு அகோரியோட சகவாசம் இருந்து அவங்களும் அகோரியா மாறி பிணங்களை எரிச்சு பிணங்களை சாப்பிட்டும் கூட நிறைய பேர் அப்படி உயிர் வாழ்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ காசிக்கு போறவங்க ப்ராப்பரா இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்வீங்க?
காசி வந்து வாரணாசி ஏர்போர்ட்லேருந்து காசிக்கு 1 மணி நேரம் ட்ராவல், டாக்ஸியில் தான் போகணும்.
ம்.
ஃப்ளைட்டில் போனால் நீங்கள் அதுக்கு பிறகு தான் காசி போய் அடையணும். காசி எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி நம்ம தமிழர்களுக்கு அங்கே ஒரு ஃபேமஸான இடம் ஒன்று இருக்குது.
ம்.
காசி மாதிரியே ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம், பிரபலியமான இடம், நாட்டுக்கோட்டை செட்டி சத்திரம்னு அங்கே ஒன்று இருக்குது.
ம். ஓகே.
இது தமிழர்களுக்கு தெரியும், காசி போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நாங்கள் போயிருக்கேன், வருஷத்தில் 2 தடவை போயிட்டு வரேன்.
ம்.
அங்கே நாட்டுக்கோட்டை சத்திரம்ங்கிறது அங்கே இருக்குது. ஏன் இப்போ நான் அதை வந்து அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, கால பூஜைக்கு ஒரிஜினல் சந்தனம் அங்கே தான் அரைக்கப்படுது. இதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ.
பூவு சந்தனம் அரைச்சி மொத பூஜை அங்கிருந்து தான் மேலத்தாளத்தோடு இந்த கோயிலுக்கு வரும்.
ம். ம்.
தமிழர்கள் அங்கே தான் தங்குவாங்க.
ஓகே.
அங்கே தான் நம்ம உணவு கிடைக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு, ரசம், பொரியலோட அங்கே தான் கிடைக்கும்.
ம்.
காசு எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த மாதிரி நாட்டுக்கோட்டை சத்திரம் ஃபேமஸ்.
ம்.
நீங்கள் மணிகரணையிலையோ அரிச்சந்திரா மயானத்துலையோ நீங்கள் அகோரியை பார்க்க முடியாது.
ஓகே.
அகோரியை பார்க்கணுன்னா நீங்கள் போட்டில் சவாரி பண்ணணும்.
ம்.
அங்கே இருக்கிற ஆறு இருக்குல்ல, மணிகர்ணிகை ஆறு இருக்குது, அதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் போட்டில் கூட்டு போவாங்க.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்குன்னு தனியாக கூடாரங்கள் இருக்குது. அங்கே ஒரு 10-15 பேர் இருக்காங்க.
ம்.
அவங்க தான் அகோரி. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, சில பொருள்கள், மாந்திரிகத்துக்கு தேவையான பொருள், ஒரு மாந்திரிகருக்கு தேவையான சக்திகள் அங்கே கிடைக்கும்.
ம்.
உரிய சமயத்தில் ஒரு 50 பணம், 20 பணம், 30 பணம் ஒன்றா எரியக்கூடிய இடம்.
ஆமா.
அது மத்தியில் உட்காந்து நீங்கள் உங்களுடைய உபாசன தெய்வங்களை கூப்பிடும் பொழுதோ இல்லை மந்திர உச்சாடனங்கள் பண்ணும் பொழுதோ உங்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும்.
ம்.
வருஷத்தில் 2 தடவை நல்லா அதர்வனம் பண்ணுறவங்க காசி போயிட்டு வருவாங்க.
ஓகே.
சரிங்களா? அதுதான் உண்மை. நல்ல ஒரிஜினல் அகோரினா நீங்கள் பக்கத்தில் போகிறது சிரமம், அவ்வளோ அனல் வீசும்.
ம்.
ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இமயமலையினுடைய உச்சியில் கடுமையான டிகிரி இருக்குமா, குளிர் கடுமையான டிகிரி இருக்குமா, நிறைய மேலே கோட்டு அது இது கம்பளி இம்பளி எல்லாம் போட்டு தான் பண்ண முடியுமா.
ம். ஆமா. ஆமா.
ஒரிஜினல் அகோரி உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் மேலே தியானம் பண்ணுவாங்க. நிறைய காணொலி வந்திருக்கு, நிறைய ஆதாரபூர்வமாக ஃபோட்டோக்கள் வந்து, அவங்க மட்டும்தான் ஒரிஜினல் அகோரி.
ஆமா. நிறைய வீடியோஸ் கூட நம்ம பார்த்திருக்கோம். ம்.
இமயமலை உச்சியில் பனி பிரதேசம் அதிகமாக நீங்கள் உடம்புலேருந்து வர்ற பிளட்டு 2 செகண்டில் உறைஞ்சி போமா, அவ்வளோ பெரிய டிகிரி உள்ள இடமா அது.
ம்.
ஒரிஜினல் அகோரி அங்கே ஒட்டு துணி இல்லாமல் தியானம் பண்ணுவாங்க.
ஓ.
அப்போ அவங்க உடம்பு மேலே எவ்வளோ வெப்பம் இருக்கும், எவ்வளோ ஹீட் இருக்கும், அதுக்கு சொல்ல வரேன் நான்.
கண்டிப்பா. ஓகே.
அப்போ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் காசியில் போயிட்டு அந்த கோயிலுக்கு தொண்டுகள் செய்கிறது, வருகிற பிணங்களுக்கு கட்டை எடுத்து கொடுக்கறது, தீ மூட்டுறது, அந்த சாம்பல் அள்ளி ஆற்றுல கரைக்கிறது, அங்கே வருறவங்களுக்கு ஏதேனும் உதவி ஒத்தாசைகள் பண்ணுறது, கோயிலை கழுவி விடுறது, இதே மாதிரி நீங்கள் அங்கே இருக்கணும். நிறைய உணவுகள் கிடைக்கும், நிறைய யாசகம் கிடைக்கும். இப்படியா இருந்து அங்கேயே இறந்து போகணும்.
ம்.
இறந்து போனதுக்கு பிறகு அங்கே அதை பண்ணுறாங்க, அவங்கள தீக்கிட்டு எல்லாம் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணுனால் மோட்சம் கிடைக்கும், முத்தி கிடைக்கும், மறுஜென்மம் இல்லை.
ஓகே. ஓகே. ஸோ அடுத்த பிறவி வேண்டாம் என்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு.
ஆமாம், அப்படி பண்ணணும். சில பேர் காசிக்கு போயிட்டு வந்துட்டா karma கழிஞ்சிரும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் அங்கே 5 நாள் தங்கணுங்கிறது சம்பிரதாயம்.
ம்.
5 நாள் பொழுது அங்கே நீங்கள் தங்கணும், இரவு தங்கியிருந்தால் உங்களுக்கு karma போயிடும் அப்படின்னு. அதனால போகுமா? போகாது. நீங்கள் அங்கேயே இருந்து உங்களுடைய காலம் கடைசி வரைக்கும் அங்கே பண்ணுனா மறுபிறவி இல்லை. அது எல்லாராலையும் முடியாது, சாத்தியம் இல்லை.
ஓகே.
ஒரு சில பேர் 6 மாதம் கழித்து ஐயோ குடும்பத்தை பார்க்கணுன்னு வர்றவங்களும் இருக்காங்க.
ம்.
சில பேர் வெறுத்து அங்கே இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேங்க. நம்ம தமிழாளுங்கெல்லாம் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன், ஹிந்திக்காரவங்களையும் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன்.
ஓகே.
அகோரி இருக்கிற கூடாரத்துக்கு நான் போயிருக்கேன், பொருள்கள் வாங்கியிருக்கேன். ஒரிஜினல் அகோரியும் அங்கே நான் பார்த்துருக்கேன், ஆண் அகோரியும் பார்த்துருக்கேன், பெண் அகோரியும் பார்த்துருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு ஏதாவது பொருள் கொடுத்துருக்காங்களா அங்க?
கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கேன்.
ம். ஓகே. என்ன மாதிரி பொருள் கொடுத்து?
மணி கொடுத்தாங்க எனக்கு.
ஓகே.
ஆமாம், மண்டை ஓட்டில் செய்யப்பட்ட மணி கொடுத்தாங்க.
ம்.
மனித எலும்புகளால், மண்டை ஓடுன்னு சொல்ல முடியாது, மனித எலும்புகளால் செய்யப்பட்ட ஒரு, அவங்க சொன்னாங்க ஒரு 40 பேர் இருக்கும்ப்பா, இல்லை ஒரு 50 பேர் இருக்கும், அவங்க அவங்களுடைய ஒவ்வொரு எலும்பாக எடுத்து கோக்கப்பட்டது.
ம்.
இதை நீ கழுத்தில் போட்டுக்கிட்டு காளி மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணும் பொழுது அதீத சக்தி வரும் அப்படின்னு. நாங்கள் வந்து அந்த அவங்க பேசுகிற மொழியை எனக்கு தமிழில் சொல்கிறதுக்கு கூட கைடு, அதாவது கைடுன்னு சொல்லுவாங்க, அதை ஒருத்தரை நான் கூட்டு போயிருந்தேன்.
ஓகே. ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருப்பாங்க.
அவருக்கு நான் தனியாக கொடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவர் எனக்கு தமிழில் சொன்னார்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க எனக்கு அவங்க.
ஓகே.
அதை இன்னும் நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதுமாதிரி மண்டவோடு அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், எலும்பு வாங்கிட்டு ஏர்போர்ட்டில் கூட அது செக்கிங்கில் மாட்டினேன்.
ம்.
ஆனால் விஷயத்தை சொல்லி அப்புறம் திரும்ப நான் அதை கொண்டு வந்துட்டேன்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் அதை வச்சுருக்கீங்க.
என்னுடைய அலுவலகத்தில் அது இருக்குது.
இந்த பித்ரு சாபம் நீக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இருக்குமா, ராமேஸ்வரம் போகலாம்.
ம்.
நீங்கள் வந்து வேறு எங்கேயும் அந்தளவுக்கு பரிகாரங்களில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ உங்கள் தாத்தாவை தெரியாமல் இருந்திருக்கலாம், அந்த தாத்தாவை பாட்டன் பூட்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களையெல்லாம் நம்ம தெரியாமல் இருந்திருக்கலாம். இது ஒரு தடையாக இருக்குது. இந்த சொத்தை விற்று நம்ம அணிவிக்கணும், இல்லை ஒரு புது வீடு வாங்கணும், புது கார் வாங்கணும், இதில் நம்ம நல்லா இருக்கணும். அத்தனை பேரும் வந்து பார்த்துட்டு போகிறான், டோக்கன் தர்றேன்றான், வியாபாரம் முடிய மாட்டேங்குது, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் ராமேஸ்வரம் போய் பொதுவாக பர்டிகுலராக நீங்கள் பேரை சொல்ல தேவையில்லை, பொதுவாக முன்னோர்கள் தர்ப்பணம்னு ஒன்று பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே. ம். ம்.
முன்னோர்கள் தர்ப்பணம்னு சொல்லி அதில் வந்து உங்களை நல தீர்த்தம் ஆடிட்டு 22 நாளைக்கிணறு ஆடிட்டு அங்கே இருக்கிற சிவபெருமானை பார்த்துட்டு அதில் வந்ததுக்கு பிறகு இந்த கருமாக்கள் குறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே.
அதை முடிச்சுட்டு நேராக திருக்கொள்ளிக்காடு போகணும்.
ம்.
திருக்கொள்ளிக்காட்டில் போய் கருங்கோவலை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
அங்கே இருக்கிற நலத்தீர்த்தம் ஆடணும். அதை முடிச்சுட்டு நேராக திருநள்ளாறு வரணும்.
ம்.
திருநள்ளாறில் தர்ப்பணேஸ்வரர்னு சொல்லி அங்கே ஒரு சிவபெருமான் இருக்கார், அவரை தரிசனம் பண்ணணும்.
ம்.
திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை தரிசனம். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த சனீஸ்வர பகவானுக்கு பேரே நீதிமான்.
ம்.
கண்டிப்பா.
நீங்கள் செய்கிற தப்புக்கு தகுந்தாற் போல தான் தண்டனை.
ம்.
அப்போ நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக அவரை போய் என்ன நீ என்னையா பார்க்குறது, நான் உன்னை பார்க்க வந்துட்டேன், எதுவாக இருந்தாலும் நீ முடிவெடுன்னு இப்படி பண்ணும் பொழுது கர்மாக்கள் குறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
நேர்த்தி கடன் போட்டுக்கலாம். இந்த இடத்த விற்றா திருப்பதி ஏழுமலையானுக்கு இவ்வளவு, இல்லை உங்கள் குலதெய்வத்துக்கு இவ்வளவு, இல்லை திருச்செந்தூர் முருகனுக்கு இவ்வளவு, இல்லை திருநள்ளாருக்கு இவ்வளவு, இல்லை திருக்கொள்ளிக்காடுக்கு இவ்வளவு, எனக்கு சீக்கிரமாக முடிங்க அப்படிங்கும்பொழுது கர்மான்னு உங்களுக்கு தெரியுது, உங்களை சுற்றி கர்மா நின்றுக்கிட்டு இருக்குது, அதை உடச்சிக்கிட்டு வெளியில் வரணும்.
ம். ம். ஆ.
அதுக்கு நிறைய இடத்துல சாவிகள் இருக்குது.
ம்.
ராமேஸ்வரத்தில் சாவி இருக்குது, திருக்கொள்ளிக்காடில் சாவி இருக்குது, திருநள்ளாறில் சாவி இருக்குது. இந்த மாதிரி அதுகளை நீங்கள் பயன்படுத்தி வெளியில் வந்து அந்த கர்மாக்களை போக்கலாம். அப்படி இல்லை கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம், காலு முடியாதவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கி தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், செருப்பு எடுத்து கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம், பழுக்க பாய் வாங்கி கொடுக்கலாம், உணவு இடலாம், அப்புறம் பசுமாடுகள் வாங்கி இது பண்ணுறது, கோமாதா பூஜை, இப்படி இருக்குது.
ம். ம்.
இதுகளை சின்ன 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 விஷயங்களாக தொடர்ந்து பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சதுரகிரி பக்கத்தில் இன்றைக்கி ஒரு 100 குரங்கு இருக்குது.
ம்.
நமக்கு வந்து இன்றைக்கி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டோம். குரங்குக்கு யார் உணவு கொடுக்குறான்னா இறைவன் தான் கொடுக்குறாரு.
ஆ.
கல்லுக்குள்ளே இருக்கும் தேரைக்கும் இறைவன் தான் உணவு கொடுக்குறாரு.
ம்.
அப்போ அவர் வந்து டெய்லி இவ்வளோ பேருக்கும் படி அளக்கணும்.
ம்.
அப்போ அந்த நீங்கள் போகிறீங்க, நீங்கள் போகும்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வாழைத்தாறு வாங்கிட்டு போகிறீங்க, ஒரு 50 குரங்குக்கு கொடுத்து ஒரு தரம் பசி ஆற்றிட்டீங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு கடவுள், உங்களை நோட் பண்ணுறாரு. என்னடா நம்ம பண்ண வேண்டிய வேலையை இவன் பண்ணிட்டான், இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சம், ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறாரு.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த கருணையாகப்பட்டது உங்கள் மேலே விழுகுது.
ம். ம்.
அந்த கர்மாவை கொஞ்சம் குறைக்கிறாரு. நான் சொல்கிற விளங்குதா உங்களுக்கு?
ஆ, புரியுது.
அவர் வேலையை நம்ம குறைக்கணும்.
ம்.
அவர் என்னவெல்லாம் செய்கிறாரோ அதை நம்ம குறைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நமக்கு தேவையான விஷயத்தை நம்மளே பண்ணிக்கிறோம். ஆனால் வாயில்லா சிவராஜிகள் இன்றைக்கி காட்டில் குரங்கு இருக்குது, மான் இருக்குது, சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, யானை இருக்குது, பாம்பு இருக்குது, முயல் இருக்குது, இன்னும் எவ்வளவோ இருக்குது.
ம். கண்டிப்பா.
வாயில்லா சிவராஜிகள் கேட்க திறனற்றது. இது எல்லாத்துக்குமே கடவுள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
உணவு கொடுக்குறாரு, மற்ற விஷயங்கள் கொடுக்குறாரு, எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கடவுள் செய்யக்கூடிய ஒரு வேலையை நீ ஒரு நாள் ஒரு 10 குரங்குக்கோ ஒரு 10 நாய்க்கோ 10 பூனைக்கோ ஏதேனும் பண்ணும்போது அன்னைக்கு அவர் கொடுக்க வேண்டிய உணவும் மிச்சம், அவருடைய வேலையும் மிச்சம்.
கண்டிப்பா.
அப்போ ஒன்றை டிக் பண்ணுறாரு, யார் இந்த வேலையை பண்ணினது, ஓகே இவன் தான் ஏன் பண்ணியிருக்கான், இவன்கிட்ட என்ன கருமா நிறையா இருக்குது, கொஞ்சம் நட்டை கொடு அப்படின்னு அவர் வாங்கிக்கிறார்.
ம். ம்.
இதுதான் விஷயம். இதுக்கு தான் தானம் பண்ண சொல்கிறது, வஸ்திர தானம் பண்ண சொல்கிறது, செருப்பு வாங்கி கொடுக்க சொல்கிறது, குடை வாங்கி கொடுக்க சொல்கிறது, அன்னமிட சொல்கிறது.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும்பொழுது கடவுளுடைய பார்வை டைரெக்டாக உன் மேலே விழுவோம், கர்மா குறையும்.
ம். Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் சார். நேரம் போனதே தெரியல சார். கண்டிப்பாக அந்த சாபம், karma அப்படிங்கிறது தான் ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய பாதிப்பை வந்து உள்ளாக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் என்னதான் வந்து கஷ்டப்பட்டு நம்ம மேலே வந்தாலும் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று நம்மளோட லைஃப்பில் மிஸ் ஆகுதே அப்படிங்கிறது நம்ம யோசிச்சுட்டே தான் இருப்போம். ஸோ ஆனால் அதற்கு எல்லாமே காரணம் இந்த சாபம், karma இதுவாக தான் காரணமாக இருக்கும். ஸோ அதற்கு என்ன ஒரு தீர்வு அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு விளக்கமாக நிறைய பரிகாரங்களும் சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு நேரம் எங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.